ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் போடுற எல்லா திட்டத்தையும் சரி, நம்ம ஹீரோயினும் சரி, அன்னபூர்ணியும் தவிடு பொடி அடி ஆக்கி நல்லபடியாக வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நடத்தணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பேர் பாடுபட்டாவது இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நடத்தி தன்னோட பொண்ணோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு அன்னபூரணி போராடுறாங்க. அதுக்காக பல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் அதையெல்லாம் தடுக்கிற வகையில் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் விஜயை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் நம்ம அன்னபூரணி என்ன பண்ணுறாங்கன்னா, தாலி கொடியை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. உன்னோட ஃபங்க்ஷனில் இதை வந்து உன் கழுத்தில் போடுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், எப்படி பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்த ஹீரோயினுக்கு அவ்வளோ சந்தோஷம். அம்மா இல்லாத குறையை நீங்கள் ரொம்ப இது பண்ணி நிறைவேற்றிருக்கீங்க பெரியம்மா, உங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தன்னை எமோஷனலாக வெளிப்படுத்துகிறாங்க. நீ என் பிள்ளை பிள்ளை, நான் உனக்காக எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து நம்ம அன்னபூரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரஞ்சிதா அழகாக ரூமில் போய் அந்த தாலி சவரனை ஆட்டையை போட்டுடுறாங்க. ஸோ ஆட்டையை போட்டுட்டு இதுதான் அவங்க வச்சுருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கவலையே படாத, இந்த ஃபங்க்ஷனு நடக்கக்கூடாதுக்காக எத்தனையோ பிளான்லாம் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த பிளான்களை தாண்டி கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடந்துருதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி ரொம்ப தைரியமாக இதாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம ஹீரோயினுக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, என்ன பிரச்சனை பண்ணுவாங்க ஏது அப்படின்னு. ஸோ இந்த நிலையில் ரஞ்சிதா பண்ண வேலை கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வந்துடுது. ஸோ இந்த மாதிரி தன்னோட தாலி சவரன் செயினை எடுத்ததை தெரிஞ்சோன்னா செம காண்டாயிருவாங்க. ஸோ அதை வந்து ரஞ்சிதாவை வச்சு செய்வாங்க. ஏன்னா விஜய்கிட்ட பேசுறது வேஸ்ட்டுங்க. ஏன்னா விஜய் வந்து அவங்க அக்கா பேச்சு தான் நம்புறாரே தவிர நாயத்து பக்கம் நிற்காதவட்ட பேசுறதுக்கு நம்மளே அதிரடியாக இறங்கிடலாம் தாங்க சொல்லணும். ஸோ ரஞ்சிதா கிட்ட என்ன வேலையை பார்த்து வச்சிருக்க, எதுக்கு தாலி சவரனை திருடுன அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணுனேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஆதாரபூர்வமாக நீ தான் எடுத்த, இங்கே பாரு, இதை மட்டும் உங்கள் மாமா கிட்ட காட்டினேன்னா உன்னோட நிலமையே வேறையாயிடும்னு ஷேக் ஆவாங்க. ஏன்னா ரஞ்சிதா வசமாக சிக்கிக்கிட்டாங்கல்ல, தான் சிக்கிக்கிட்டா எந்த நிலையில வேணால் போயிட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பண்ணுறவங்க தான். வேணாம் நான் வந்து கொடுத்துட்றேன், இது இவங்க தான் இப்படி பண்ண சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லி மொத்த இதையும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இவங்களால தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஹீரோயின் ஒரு பக்கமும் அன்னபூர்ணி ஒரு பக்கமும் தடுத்து நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை நடத்தி ராஜேஸ்வரி ரஞ்சிதா மூக்கை கண்டிப்பாக உடைக்க தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.